கௌதம புத்தர் ஒரு வழியில் நடந்து சென்றார். அப்போது எதிரே வந்த ஒருவன் மிகுந்த கோபத்துடன் புத்தர் முகத்தில் காரி எச்சிலை துப்பினான். தன் மேல் துண்டால் துடைத்துவிட்டு, இன்னும் ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா என்றார். புத்தர் அருகில் நின்ற ஆனந்தாவுக்கு கோபம் வந்தது. புத்தர் ஆனந்தாவை பார்த்து சொன்னார், இவ் ஆனந்தா, இவர் ஏதோ சொல்ல விரும்புகிறார், ஆனால் அவருக்கு வார்த்தைகள் இல்லாததால் இந்த செயலை செய்துவிட்டார். வார்த்தைகள் பலவீனமானவை, இவர் என்ன செய்ய முடியும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். துப்பியவனுக்கு அன்று முழுவதும் குற்ற உணர்வால் நித்திரையே வரவில்லை. அடுத்த நாள் காலை புத்தரை தேடி அலைந்து கண்டு அவரது காலில் விழுந்து அழுதான். அப்போதும் புத்தர் ஆனந்தாவை பார்த்து சொன்னார், இன்றும் இவர் ஏதோ சொல்ல விரும்புகிறார் ஆனந்தா, ஆனால் வார்த்தைகள் பலவீனமானதால் இச்செயலை செய்துவிட்டார் என்று என்றார். அவன் எழுந்து கேட்டான், நான் துப்பிய போது நீங்கள் ஏன் திருப்பி ஒரு வார்த்தை கூட ஏசவில்லை என்று. அப்போது புத்தர் அழகான பதில் சொன்னார், நீ எண்ணியது போல் நடக்க நான் என்ன உன் அடிமையா என்று. எப்படி அழகாக சொல்லியிருக்கிறார் புத்தர் பெருமான். வார்த்தைகள் எவ்வளோ பெரிய வி விஷயமாக உள்ளது. அதனால் வார்த்தைகளை பார்த்து உபயோகங்கள். நன்றி. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.